ரிஷபராசியில் பிறந்தவர்கள் தங்களுடைய கர்ம வினை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய வீட்டு தோட்டத்திலேயோ அல்லது உங்களுடைய வீட்டிலேயோ வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா கோவிலில் ஒரு அத்தி மரத்தை உங்களுடைய கையால் நட்டு அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் என்ன ஆயிரும், சுத்தமாக நீங்கிரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான பரிகாரம். இதை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ரிஷபராசிக்கு அத்தி மரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. உங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச கர்ம வினையாக இருந்தாலும் சரி, நீங்கள் செஞ்ச கர்ம வினையாக இருந்தாலும் சரி, அதன் அடிப்படையில் தான் உங்களுடைய ராசியும் லக்கணமும் இயங்கும். அத்தி மரத்தை கோவிலில் வைக்கலாம் அல்லது உங்களுடைய வீட்டு தோட்டத்தில் வைக்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல ரெண்டு இடத்துல எங்கேயாவது வச்சு சிறப்பாக வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கிவிடும். கர்மா என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒருடைய போன ஜென்மத்தில் நடந்த தொடர்ச்சி தான் அந்த கர்மா. அதோட வினைகள் தான் நம்ம வந்து இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.